இன்று சென்னையில் அமித்ஷா அவர்கள் தனியார் ஓட்டலில் பத்திரிகையாளரை சந்திக்க இருக்கிறார். அவருடைய வருகை என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி கூட்டணி என்பது மற்ற கட்சிகள் தொடர்ந்து தேர்தல் தொடர்வதற்கு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பாகவே கூட்டணி குறித்து பேசுவது வழக்கம். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஏற்கனவே கூடிய மதசார்பற்ற கூட்டணி இருக்கிறார்கள். இருந்த போதிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி கீழ், அதாவது பாஜக தலைமையின் கீழ் கூட்ட கூட்டணி அமைப்பதற்கான முனைப்பு என்பது தொடர்ந்து கட்சிகள் காட்டி வருகிறது. அந்த அடிப்படையில் கடந்த வாரம் தான் அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களை அவசர அவசரமாக சந்தித்தது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி, என்றால் அதிமுக பாஜக கூட்டணியை வைக்க மாட்டோம் என தெரிவித்த நிலையில் அவர் சந்தித்தது ஒருவேளை பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது என பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த நிலையில் அமித்ஷா சென்னை வருகை புரிந்திருக்கிறார். முழுக்க முழுக்க கட்சி பணி தொடர்பாகவும் தேர்தல் தொடர்பாக மட்டுமே இந்த சென்னை வருவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்று தனியார் ஓட்டலில் பத்திரிகை சந்தித்திருக்கிறார். அந்த பத்திரிகை சந்திப்பில் அந்த வைக்கக்கூடிய திரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி என திரையிடப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது தன்னை கூட்டணியை உறுதி செய்வதற்காகவும் யாரெல்லாம் கூட்டணிக்கு வருகிறார்கள் என்பது குறித்து பேச்சுவார்த்தை ஈடுபடுவதற்காக வந்ததற்காகவே உறுதியாக உறுதியாகப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே பாஜக கூட்டணியில் பாமக இருக்கிறது, மேலும் ஜி கே வாசன் தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிறார்கள் மற்றும் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள். பட் அதிமுக கூட்டணியை உறுதி செய்யுமா, இன்று அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பாரா ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிற நிலையில், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நிர்வாகி முக்கிய நிர்வாகி சென்னையிலே இருக்க உத்தரவிட்டிருப்பதாக கடந்த நேற்று முன்தினம் தகவல் வெளியானது. அந்த அடிப்படையில் R B Udhayakumar, K P Munusamy, S P Velumani, மேலும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் இந்த சென்னையிலே முகாமிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்று அமித்ஷாவை சந்திப்பாரா ஒரு கேள்வி எழுந்த நிலையில் இந்த அமித்ஷா சந்திப்பு அவருடைய அதாவது அந்த தனியார் ஓட்டல் நடைபெறுமா அல்லது எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் நடைபெறுமா ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய இல்லத்தில் தடபுடலாக பல ஏற்பாடுகள் செய்து வருவதாகவும் பல நிர் முக்கிய நிர்வாகிகளை அவருடைய இல்லத்திற்கு ஐந்து மணிக்கு மேல் வர சொல்லி உத்தரவிட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய நாள் என்பது தமிழகத்தில் மிக முக்கிய நாளாக பார்க்கப்படுகிறது. வலுவான ஒரு கூட்டணியை அமைப்பதற்கு பாஜக முனைப்பு காட்டுகிறது. அந்த கூட்டணியில் அதிமுக இடம்பெறுமா அல்லது அதிமுக அல்லாத ஒரு கூட்டணி அமைப்பார்களா அல்லது வேற ஓ பி எஸ் மற்றும் டி டி தினகரன் உள்ளிட்டவர்களை இந்த கூட்டணி இழுக்க வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஒரு எதிர்பார்ப்புக்கிடையில் அமித்ஷா இன்று பத்திரிகா சந்திப்பில் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிப்பார் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் இன்று அவர் யாரெல்லாம் சந்திக்கிறார்களோ அந்த சந்திப்பு என்பது கூட்டணி உறுதி செய்வதற்காகவே சந்திப்பாக இருக்கும் என்பதே அரசியல் ஆர்வலர் மற்றும் அரசியல் கருத்தாக இருக்கிறது.